நமது பூமி ஒரு முறை சுழல்வதை நிறுத்தினால் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் தெரியுமா உங்களுக்கு? பூமி ஒரு முறை சுழல்வதை நிறுத்தினால் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். பூமி அதன் சுற்றுப்பாதையில் தொடர்ந்து சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியின் காரணமாக பூமியில் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் தெரிகிறது. இதனால் பருவங்கள் மாறுகின்றன. ஆனால் இந்த பூமியின் இயக்கத்தின் விளைவை நாம் வெளிப்படையாக புரிந்து கொள்வது போல பூமி சுழல்வதை நிறுத்தினால் என்னாகும் தெரியுமா? வாங்க, இது பற்றி மேலும் தெரிந்து கொள்ளலாம். பூமி சுழலும் போது நாம் அதை தனித்தனியாக உணர முடியாது. ஏனென்றால் நாமும் அதன் இயக்கத்தின் ஒரு பகுதியாக சுழன்று கொண்டிருக்கிறோம். பூமி ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நூறு மைல்கள் நகர்கிறது. ஆனால் நமக்கு எதுவும் புரியவில்லை. அதன் சொந்த இயக்கத்திற்கு கூடுதலாக பூமியும் சூரியனை சுற்றி வருகிறது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நியூட்டனின் முதல் இயக்க விதி பொருந்தும். பூமி 1036 மைல்கள் அல்லது மணிக்கு 1667 கிலோமீட்டர் வேகத்தில் சுழல்கிறது. இது ஒளியின் வேகத்தை விட அதிகமாகும். ஆனால் பூமி சுற்றுவதை நிறுத்திவிட்டால் முதலில் இரவும் பகலும் சுழற்சி நடக்கும். பூமியின் ஒரு பாதியில் 6 மாதங்கள் இரவு இருக்கும், மற்ற பாதியில் 6 மாதங்கள் பகல் இருக்கும். அது மாறும். ஆனால் ஒவ்வொரு பகுதியிலும் பருவகால மாற்றங்கள் முன்பு போலவே இருக்கும். பகல் இருக்கும் இடத்தில் கடுமையான வெப்பமும் இரவில் இருக்கும் இடத்தில் கடும் குளிரும் இருக்கும். இருப்பினும் கடல் நீர் விநியோகம் தடைபடும். வேகத்திற்காக துருவங்களிலிருந்து நீர் கடலில் உருகுகிறது. இனி அப்படி நடக்காது. மக்களின் வாழ்க்கையிலும் நிறைய மாறுதல் ஏற்படும். அப்போது பாதி மக்கள் 6 மாதங்கள் இருளில் கழிப்பார்கள். இது அனைத்து வகையான வேலைகளையும் பாதிக்கும். தாவரங்களின் தன்மையும் மாறும். இன்னொரு பக்கம் வெயிலின் வெப்பத்தால் மக்கள் வாடி வதங்குவார்கள். மேலும் பூமியின் சொந்த சுழற்சி வேகம் குறிப்பாக பூமியின் காந்தப்புலத்தை உருவாக்க உதவுகிறது. அந்த சுழற்சி வேகம் குறைந்தால் காந்தப்புலம் உருவாகாது. அது பூமியில் பல விஷயங்களை மாற்றிவிடும். இதுபோன்ற பல மாறுதல்கள் பூமி சுழல்வதை நிறுத்தினால் ஏற்படும். மீண்டும் இதுபோன்ற வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.